ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam யூடியூப் சேனல் சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். தங்க நகை வாங்கும் போது இந்த ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லாதீர்கள், தங்க நகை வீட்டில் வந்து சேராது, நகை அதிகம் சேர இதை மட்டும் வந்து செய்யுங்கள். தங்க நகை சேர நாம சொல்ல வேண்டிய வார்த்தை, நல்லதே நினைத்தால் நல்லதே நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நல்லதையே பேசினாலும் நமக்கு நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நாம தங்கம் வாங்குறப்போ முதல்ல பேசக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? கையில காசு பணம் இருந்தா நாம தங்கம் வாங்கி வைக்கலாம். அவசரத்துக்கு காசு இல்லாத போது அந்த தங்கத்தை அடமானம் வைத்து மீண்டும் பணமா மாற்றிக்கொள்ளலாம். இந்த வார்த்தையை சொல்லாத ஆளே இல்லை, வாயே இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். தங்கத்தை வாங்கும் போதே அதை அடமானம் வைக்கிறத பத்தி நாம வந்து பேசுவோம். தங்கம் வாங்கும் போதே யாரும் தங்கத்தை அடமானம் வைக்கிறத பத்தி பேசாதீங்க. தங்கம் அப்படின்றது அடமானத்தில் வைத்து பணமாக மாற்றுவதற்கு மட்டுமல்ல, அது நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய ஐஸ்வர்ய லட்சுமி. அந்த தங்கத்தை அழகா போட்டு வீட்டுல இருக்கக்கூடிய மகாலட்சுமி சொரூபமான பெண்கள் அனுபவிக்கணும். அதற்காகத்தான் அதற்கு ஆபரணம் அப்படின்ற பெயர் வந்து வந்தது. ஆசையாக போட்டு அனுபவிக்க வேண்டிய பொருள் தான் தங்கம். இனிமே தங்கம் வாங்குறப்போ தயவு செய்து யாருமே அதை அடமானம் வைக்கிறத பத்தி வந்து யோசிக்கவே யோசிக்காதீங்க. அவசரத்துக்கு இந்த தங்க நகையை அடமானம் வைத்து கொள்ளலாம் அப்படின்ற அந்த வார்த்தையை வந்து சொல்லாதீங்க. சரி, அப்போ என்ன வார்த்தையை சொன்னா நிறைய வந்து தங்கம் சேரும், என்ன பரிகாரம் செய்தா தங்கம் அதிகமா நம்ம வீட்டில் வந்து சேரும், வாங்கிய தங்கத்தை நாம எப்படி வந்து பயன்படுத்தணும் அப்படின்னா தங்க நகை அடமானம் போகாம இருக்கும். அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவுல மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். முதல்ல நம்ம வீட்டுல நிறைய தங்கம் வந்து சேர்றதுக்கு நாம சொல்ல வேண்டிய வார்த்தையை பத்தி நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஒரு பாத்திரத்துல சுத்தமான தண்ணீர் வந்து எடுத்துக்கிறேங்க. அந்த பாத்திரம் வந்து சொம்பா வந்துட்டு இருக்கலாம். அது வந்து பாத்தீங்கன்னா காப்பராவோ அல்லது பித்தளையாகவோ இருந்ததுன்னா வந்து நல்லது. அந்த சொம்பு தண்ணீர்ல கொஞ்சமா வந்து பன்னீர், வாசம் நிறைக்கக்கூடிய மல்லிகைப்பூ, பச்சை கற்பூரம், வெட்டி வேர், அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு குண்டுமணி அளவு தங்கம், இதையும் அந்த தண்ணீர்ல வந்து போட்டுக்கிறேங்க. பூஜை அறையில விளக்கை வந்து ஏற்றி வச்சுட்டு உங்களுடைய குலதெய்வத்தையும் அதுக்கப்புறமா விநாயக பெருமானையும் மனதார வந்து வேண்டிக்கிறேங்க. அடுத்ததா ஸ்வர்ணலட்சுமி தாயாரை மனதார வந்து வேண்டிக்கிட்டு அந்த தண்ணீருக்கு மேலே உங்க கையை வந்து வச்சுக்கிறணும். சொம்போட வாய்ப்பகுதி வந்து உங்க உள்ளங்கையால நீங்க வந்து மூடி வச்சுட்டு ஓம் சுதர்ஷனாய நமக அப்படின்ற இந்த மந்திரத்தை ஒரு இருபத்தி ஏழு முறை வந்து உச்சரிச்சிடுங்க. மந்திரத்துடைய சக்தி வந்து பார்த்தீங்கன்னா அந்த தண்ணீர்ல வந்து இறங்கிடும். அதுக்கப்புறம் ஒரு வெற்றிலையோ அல்லது மாவிலையோ வந்து எடுத்துட்டு இந்த தண்ணீரை உங்க வீடு முழுவதுமே வந்து தெளிச்சு விட்டுடுங்க. அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா பணம் வைக்கக்கூடிய பெட்டி, நகை வைக்கக்கூடிய பெட்டிலையும் லேசா இந்த தண்ணீரை வந்து தெளிச்சிடுங்க. இப்படி நாம செய்யறதுனால நம்மளை பிடித்திருக்கக்கூடிய தரித்திரம் அனைத்துமே வந்து நீங்கி நம்ம வாழ்க்கை சக்கரம் இது வரைக்கும் கெட்டதாக போயிட்டு இருந்தா கூட இனிமே நல்லதாக வந்து சுற்ற தொடங்கும். இந்த மந்திரத்தை வந்து சொல்ல சொல்ல நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய கெடுதல் அனைத்துமே நம்மளை விட்டு தூர போயிடும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நல்லது அனைத்து மட்டுமே நம்ம பக்கம் வரும். பெருமாள் கையில் இருக்கக்கூடிய இந்த சக்கரம் நம்முடைய வாழ்க்கை சக்கரத்தை வந்து நிர்ணயிக்கக்கூடியது. இந்த தீர்த்தத்தை வீடு முழுவதுமே வந்து தெளிச்சிட்டு வந்து பாருங்க. இது வரைக்கும் உங்களை விட்டு போன தங்க நகை, பணம், பெயர், புகழ் அனைத்துமே உங்களை திரும்ப தேடி வரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தண்ணீரில் நம்ம போட்ட அந்த தங்கம் வந்துட்டு இருக்கு இல்லையா, அந்த தங்கத்தை மட்டும் பத்திரமா எடுத்து நீங்கள் வந்து எடுத்து போட்டுக்கலாம். இல்லைன்னா பத்திரமா நகை வைக்கக்கூடிய இடத்துலையே நீங்கள் அந்த தங்கத்தை பத்திரப்படுத்தி வந்து வச்சுருங்க. வாரத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பூஜை பண்ணிட்டு இந்த தண்ணீரை வீடு முழுவதுமே வந்து தெளிச்சு விடுங்க. இல்லைன்னா மாதம் ஒரு முறை பௌர்ணமி தினத்திலும் இந்த வழிபாட்டை நீங்கள் கடைபிடிச்சிட்டு வரலாம். இந்த மந்திரத்தை சொல்லி இந்த தீர்த்தத்தை வீட்டில் வந்து தெளிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா வீடு முழுவதுமே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து நிறைவாக வந்துட்டு இருக்கும். இது ஒரு பரிகாரம். தங்கம் வந்து சேர்றதுக்கு நாம சொல்ல வேண்டிய பரிகாரம், என்ன வார்த்தை வந்து சொல்லணும், என்ன வார்த்தை வந்து சொல்லக்கூடாது, அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்ததா இன்னும் தங்கம் அதிக அளவில் நம்ம வீட்டில் வந்து சேரணும் அப்படின்னா இன்னொரு பரிகாரமும் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அது என்ன பரிகாரம், அது குறித்து நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். தங்க நகை வாங்குறது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆசைக்காக மட்டுமல்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விதமான முதலீடு. அதாவது மண்ணிலையும் பொண்ணுலையும் முதலீடு செய்தால் அது என்றைக்குமே அழியா சொத்தா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அப்படி நாம வாங்கக்கூடிய தங்கத்துல நாம முதலீடு செய்யறப்போ நம்முடைய கஷ்ட நேரத்துல நமக்கு உதவி செய்யும் அப்படின்றதுனால இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல தங்கத்துல அதிக அளவு முதலீடு வந்து செய்யப்படுது. இருந்தாலும் கூட பலரால அந்த தங்கத்தை தங்களுடைய வீட்டுல சேமித்து வைக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்துட்டு ஏற்படும். அதாவது திடீர்னு தங்கம் வாங்கினா உடனே அடகு கடைக்கு போகக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலை வரும் இல்லையா, அந்த மாதிரி தங்க நகை அடமானம் போகாமல் இருக்கிறதுக்கு இந்த ஒரு பரிகார முறை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதா வந்துட்டு இருக்கும். இந்த பரிகார முறையை நம்ம தொடர்ந்து பின்பற்றிட்டு வர்றப்ப வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் வந்து பல மடங்கு பெருகும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக தங்கம் அப்படின்றது சூரியனுடைய அம்சமா வந்து திகழக்கூடியது. இதனுடைய நிறத்தை வைத்து புதன் குரு பகவானுக்குரிய உலோகமாகவும் இதை நாம வந்து எடுத்துக்கலாம். வசதி வாய்ப்போட இருக்கக்கூடியவங்க தான் தங்கத்துல அதிக அளவு முதலீடு செய்வாங்க அப்படின்றதுனால சுக்கிரனுக்கும் இதுல வந்து பங்கு இருக்கு. அதனாலதான் தங்கத்தை நாம வாங்க வேண்டும் அப்படின்னு வந்து நினைச்சோம் அப்படின்னா புதன், வியாழன், வெள்ளி இந்த மூணு நாட்கள்ல போய் தங்கம் வந்து வாங்குறது சிறப்பா வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி குளிகை நேரத்துல நாம தங்கம் வாங்கினா கூட அதிக அளவுல நமக்கு திரும்ப திரும்ப தங்க நகைகள் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துட்டு உருவாகும். ஏன்னா குளிகை நேரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல காரியங்களை குளிகை குளிகை நேரத்துல செய்யறப்போ திரும்ப திரும்ப அது நடந்துகிட்டே வந்துட்டு இருக்கும். ஆனா கெட்ட காரியங்களை குளிகை நேரத்துல நாம செய்யறதை வந்து தவிர்த்திடணும். இப்படி வாங்கிட்டு வந்த தங்க நகைகளை எப்படி நம்ம வீட்டுல நிரந்தரமா வந்து தங்க வைக்கிறது, அதுக்கு தான் இந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னா இந்த வழிமுறைகளை நாம வந்து கடைபிடிக்கணும்.
இந்த வழிமுறை என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இதுக்கு ஒரு புதிதாக ஒரு மண் சட்டி வந்து தேவைப்படும். அந்த மண் சட்டியில் பாதி அளவுக்கு புதிதாக வாங்கின கல்லுப்பை வந்து போட்டுக்கிறங்க. அதுக்கப்புறம் புதிதாக வாங்கின ஒரு வெள்ளை துணியை எடுத்து அதோட நாலு ஓரத்திலும் மஞ்சள் வந்து தடவிக்கணும். புதிதாக வாங்கி வந்த அந்த நகையை, இப்போ புதுசாக நீங்கள் நகை வாங்கிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னா அந்த நகையை அந்த துணியோட நடுவில் வந்து வைத்து துணியை நல்லா மடித்து மண் சட்டியில் இருக்கக்கூடிய அந்த உப்பு மேலே நாம் வந்து வச்சிடணும். அதுக்கப்புறம் மண் சட்டியில் கல்லுப்பை கொட்டி நீங்கள் வந்து நிரப்பிடணும். இந்த மண் சட்டியை வீட்டோட தென்மேற்கு மூலை, அதாவது குபேர மூலை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குபேர மூலையில் வந்து கொண்டு போய் வந்து வச்சிடணும். ஒரு சில பேரோட இடத்துல இந்த குபேர மூலையில் படுக்கை அறை வந்துட்டு இருக்கும். அந்த சூழ்நிலையில் அங்கு வைக்கிறத நாம் வந்து தவிர்த்துட்டு பூஜை அறையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா தென்மேற்கு மூலை இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல நாம் இதை வந்து வச்சிடலாம். இந்த மண் சட்டியை வந்து வைக்கிறப்போ ஒரு சின்ன பலகை வந்து போட்டு அதில் மஞ்சள் அல்லது குங்குமத்தில் ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைஞ்சு அதுக்கப்புறம் அது மேலே இந்த மண் சட்டியை வந்து வைக்கணும். ஒரு நாள் முழுவதும் அந்த இடத்துல இந்த மண் சட்டி அப்படியே வந்துட்டு இருக்கட்டும். மறுநாள் காலையில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சுட்டு சாமி கும்பிட்றப்போ இந்த மண் சட்டிக்கும் தூபதீப ஆராதனையெல்லாம் காட்டி நீங்கள் வழிபாடு வந்து பண்ணணும். அதுக்கப்புறம் தான் அந்த மண் சட்டியில் நாம் வச்சிருக்கக்கூடிய நகையை எடுத்து நாம் வந்து போட்டுக்கணும். அந்த கல்லுப்பை வந்து பார்த்தீங்கன்னா கால்படாத இடத்திலோ அல்லது ஓடுற தண்ணீர்லேயோ கொண்டு போய் வந்து போட்டுடலாம். இந்த முறையில் புதிதாக வாங்கிட்டு வந்த அந்த தங்கத்தை நாம் வந்து பூஜை வந்து பண்ணிட்டு அதுக்கப்புறம் நாம் பயன்படுத்த ஆரம்பித்தோம் அப்படின்னா எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் அந்த தங்க நகை அடமானத்துக்கு வந்து போகாது அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா தங்கமானது மீண்டும் மீண்டும் நம்ம வீட்டில் சேரக்கூடிய வாய்ப்பும் வந்து உருவாகும். இங்கு சொல்லப்பட்ட இந்த வழிமுறைகள் வந்து பார்த்தீங்கன்னா சாஸ்திரங்களில் கொடுக்கப்பட்ட வழிமுறைகள் தான். நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த வழிமுறைகளை கடைபிடித்து பயன்பெறுமாறு வந்து கேட்டுக்கிறேன். அந்த மகாலட்சுமி தாயாருடைய பரிபூர்ண அருள் உங்கள் அனைவருக்குமே வந்து கிடைத்து உங்கள் வீட்டிலும் தங்கமும் பணமும் அதிக அளவில் வந்து சேர்ந்து அனைவருமே வளமான வாழ்க்கை வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.